உங்களுடைய குழந்தைக்கு ஃபீவருடைய மெடிசன் கொடுத்தும் ஃபீவர் குறையலையா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தான். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை கமெண்ட் பண்ணிட்டு, லைக் பண்ணிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணிட்டு, எல்லாம் பண்ணிட்டு வந்துருங்க. இந்த வீடியோவோட கண்டென்ட்டுக்குள்ளே நம்ம போயிடலாம். நான் உங்கள் Doctor Sayed Asarudeen, neonatologist plus pediatrician. ஃபீவருக்கு காமனாக யூஸ் பண்ணக்கூடியது பேராசிட்டமால். இந்த பேராசிட்டமாலை நம்ம மெடிசன் கொடுத்துருப்போம். ஆனால் எல்லாரும் நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க, இந்த மெடிசன் கொடுத்தும் ஃபீவர் குறையலை டாக்டர்னு சொல்லியிருப்பீங்க. ஒரு சிலர் இன்னும் அதிகமாக போயிட்டு இந்த மெடிசன் கொடுத்தா இதுக்கப்புறம் இன்னும் ஃபீவர் அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த மெடிசின் நம்ம வீட்டில் எப்படி ஸ்டோர் பண்ணணும், எப்படி மெடிசின் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம கொடுக்கல அப்படின்னா இதோடைய எஃபெக்ட் நம்மளுக்கு கிடைக்காம போயிடும். இந்த மெடிசின் எப்படி ஸ்டோர் பண்ணணும்னா ரூம் டெம்பரேச்சரில் தான் ஸ்டோர் பண்ணணும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி, இல்லை ஹாட் ஹாட்டான கிளைமேட்டில் வச்சாலும் சரி, இதோடைய ஸ்டெபிலிட்டி பிரேக் ஆயிரும். ஸோ ஸ்டடீஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த பேராசிட்டமாலை நீங்கள் வந்து பர்டிகுலர் டெம்பரேச்சர் பர்டிகுலர் டெம்பரேச்சர்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரூம் டெம்பரேச்சரில் நீங்கள் வைக்காம மேலேயும் கீழே நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணி டிக்ரீஸ் பண்ணீங்க அப்படின்னா இதோடைய ஸ்டெபிலிட்டி சேஞ்ச் ஆகிடும். அதே மாதிரி இதோடைய மாய்ஸ்சர், நீங்கள் ஈரப்பதம் இருக்கிற இடத்துல இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணீங்க அப்படின்னா அப்படின்னாலும் இதோடைய ஸ்டெபிலிட்டி கம்மியாயிரும். ஸோ இந்த மெடிசனை நீங்கள் எப்படி ஸ்டோர் பண்ணால் இதோடைய எஃபெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஒவ்வொரு வாட்டியும் இந்த மெடிசனை நீங்கள் கொடுக்கும்போது நல்லா ஷேக் பண்ணிட்டு கொடுங்க. ரெண்டாவது, இந்த மெடிசனை ஜஸ்ட் நீங்கள் ரூம் டெம்பரேச்சர்லேயே நீங்கள் ஸ்டோர் பண்ணலாம், ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. மூணாவது, இந்த இந்த மெடிசனை நீங்கள் ஸ்டோர் பண்ணுற இடம் வந்து ட்ரை பிளேஸாக இருக்கணும். நாலாவது, இந்த மெடிசனை நீங்கள் வைக்கிற இடம் சன்லைட் டைரெக்டாக படாத இடமா இருக்கணும். சன்லைட் பட்டுச்சுனாலும் இந்த பேராசிட்டமாலுடைய காம்போசிஷன் ஸ்டெபிலிட்டியை அது வந்து சேஞ்ச் பண்ணிடும். அதனாலையும் இதோடைய எஃபெக்ட் கிடைக்காது. ஒரு பேராசிட்டமால் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைக்கு நீங்கள் வந்து மெடிசன் கொடுத்ததுக்கு பிறகு நல்லா இதோடைய கேப்பை க்ளீன் பண்ணிட்டு ஜஸ்ட்டு கபோர்டில் நீங்கள் வச்சாலே போதுமானது. நெக்ஸ்ட் டைமும் வந்து எப்போ ஃபீவர் வருதோ நீங்கள் இந்த மெடிசனை நீங்கள் ஃபீவருக்காகவும் சரி, வலிக்காகவும் சரி, வீக்கத்துக்காகவும் சரி நீங்கள் கொடுக்கும்போது அதனுடைய பலன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த மெடிசினை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மெடிசன் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு பிளாக் கலர் கோட்டிங் இருக்கும், அதாவது பிளாக் பாட்டிலில் இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் காமனாக யூஸ் பண்ணுற இன்னொரு மெடிசனும் அதே மாதிரி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா இதுதான் ஜிங்கோவிட் மல்டி விட்டமின் சிரப். நிறைய பேர் இதை பார்த்துருப்பீங்க, குடிச்சிருப்பீங்க, குழந்தைங்களுக்கு கொடுத்தும் இருப்பீங்க. ஸோ இந்த மெடிசனை பார்த்தீங்கன்னாலும் நல்லா தெரியும், இந்த மெடிசனும் வந்து பிளாக் கலர் பாக்ஸில் தான், பிளாக் கலரில் தான் இருக்கும். ஸோ எந்த எந்த ஒரு மெடிசனும் பிளாக் கலர் இருக்குது, ஆல்மோஸ்ட் பிளாக் கலரில் இருக்கிற மெடிசன் எல்லாமே வந்து சன்லைட்டில் பட்டுச்சு அப்படின்னா அதோடைய தன்மை கம்மியாயிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் டைரக்ட் சன்லைட் படாத இடமா பார்த்து வைங்க. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்குறதுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.